நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. அதாவது சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கும்னு நினைக்கவே கிடையாது. கண்டிப்பாக இந்தியா சொல்கிறது ஜெயிச்சாச்சு, கப்பும் வாங்கியாச்சு. எப்படி சொல்கிறது, நியூசிலாந்து கிட்ட மண்ணு கவியாச்சு. இதுக்கெல்லாம் முழுக்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜடேஜா தான் சொல்லலாம். கரெக்டாக லாஸ்ட் வந்து ரெண்டு ஒரு ஃபோரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது ரெண்டு ரன்னு அதிகமாக எடுத்து கொடுத்தாரு. ஸோ ஒரு வேற லெவலாக இருந்தது மேட்ச்சு, சுவாரஸ்யமாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச்சு வந்து கிட்டத்தட்ட 8.4.1 க்ரோர்ஸ் மக்கள் அதாவது இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. அதாவது இந்தியா சொல்கிறது இந்த மேட்ச்சில் ஜெயிச்சது பெரிய விஷயந்தான். நான்லாம் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல இந்தியா ஜெயிக்குமா அப்படிங்கிறது, கற்பனை கூட எட்டலைங்க. கண்டிப்பாக நியூசிலாந்து தான் கடைசி வரைக்கும் நான் மேட்ச்சு போகிறத பார்த்தா நியூசிலாந்து தான் ஜெயிக்கும்னு பார்த்தேன். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி அடித்தான் பார்த்தீங்களா ஆப்பு, அந்த மாதிரிங்கிற இந்தியா கண்டிப்பாக ஜெயிச்சாச்சு. மறக்காமல் இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.